ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த லெந்து காலத்தில் இன்னும் அதிக அதிகமாய் தேவனை பிரியப்படுத்தி வாழுவோம். தேவனை பிரியப்படுத்துகிறதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியம் உண்டு. அவருக்கு பிரியம் இல்லாததை நம்மை விட்டு அகற்றுவதுதான். இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட கிரியைகளை செய்து ஆண்டவரை கனப்படுத்துவோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்கக்கடவது. ஆம் பிரியமானவர்களே, கசப்பும் கோபமும் நிச்சயமாக எந்த நன்மையும் உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது இல்லை. மாறாக சரீரப்பிரகாரமாகவும் உள்ளான நிலைமையிலும் மனதிலும் அது வேதனையும் தீமையும் தான் கொடுக்கக்கூடியது. இந்த லெந்து காலத்தில் இப்படிப்பட்ட மாம்ச குணத்தை நம்மை விட்டு அகற்றுவோம். ஆண்டவர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். கசப்பு, கோபம், பகைமை, குரோதங்கள், வைராக்கியங்கள், துர்க்குணங்கள் இவைகளெல்லாம் நமக்கு நன்மையை கொண்டு வருவது இல்லை. ஒருவேளை மற்றவர்கள் நமக்கு தீமை செய்திருந்தால், துரோகமான காரியங்கள் செய்திருந்தால், அவர்கள் செய்த அந்த தீமை நிமித்தம், அநியாயத்தின் நிமித்தம், அநீதி நிமித்தம் நாம் கோபப்படுவதற்கும் கசப்பு வைத்து கொள்ளுவதற்கும் பகைமை பாராட்டுவதற்கும் நியாயமான காரணம் இருக்கலாம். ஆனால் அந்த நியாயமான காரணம் நமக்கு என்ன நன்மையை கொண்டு வரும்? ஒரு நன்மையும் கொண்டு வராது. கசப்புகளும் வைராக்கியமும் கோபமும் சரீரப்பிரகாரமாக நமக்கு வியாதியைத்தான் கொண்டு வரும். எந்த நன்மை நமக்கு கிடைக்கும் என்று யோசித்து பார்த்தால் ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்காது. அது தீமையும் வேதனையும் பாரத்தையும் கண்ணீரையும் தான் நமக்கு கொண்டு வரும். ஆகையினால் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை, இந்த மாம்ச குணத்தை இந்த காலை வேளையிலே நம்மை விட்டு அகற்றுவோம். ஒருவேளை நமக்கு விரோதமாய் ஒரு சிலர் ஏதாகிலும் செய்திருந்தாலும் கூட அதை அப்படியே சிந்தித்து கொண்டிராதபடிக்கு அதிலிருந்து வெளியே வருவோம்.
அப்பொழுதுதான் நாம் மன நிம்மதியை அடைய முடியும். எப்படி அப்படிப்பட்ட துரோகத்தை ஏற்றுக்கொள்ளுவது என்று நீங்கள் கேட்பீர்களானால், இதற்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எவ்வளவு சுலபமான வழியை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கசப்பு, கோபம், பகைமை, குரோதம், துர்க்குணம் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் நமக்கு தீமை செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மட்டுமல்ல, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. ஆகினால் இந்த காலை வேளையில விசேஷமாய் இந்த லெந்து காலத்துல பகைமை பாராட்டாமல் நட்புணர்வை பாராட்டுவோம், அன்பை கொண்டு வருவோம், ஐக்கியத்தை கொண்டு வருவோம். எல்லா விதமான தூஷணமான காரியங்கள் நம்மை விட்டு நீங்கட்டும். கசப்புகள், கோபங்கள், வைராக்கியங்கள் எல்லாம் நம்மை விட்டு கடந்து போகட்டும். கிறிஸ்து என்னை மன்னித்திருக்கிறார், ஆகையினால் நான் மற்றவர்களை மன்னிப்பேன் என்கிற மனப்பக்குவத்தோடு இந்த நாளை துவக்கங்கள். மகிழ்ச்சியோடு வாழுங்கள், சந்தோஷமாய் சமாதானமாய் ஜீவியுங்கள். கசப்பும் கோபமும் உங்களுக்குள்ளே இருக்குமானால் இந்த மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் உங்களை விட்டு அகன்று போய்விடும். மேலும் அது தேவனை பிரியப்படுத்தாது. ஆனால் நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னித்து கசப்புகளின்றி, வைராக்கியமின்றி, கோபமின்றி அன்பிலே ஐக்கியத்திலே பலப்படுவீர்களானால் அது உங்களுக்கும் நன்மையை கொண்டு வரும். அது தேவனுடைய பார்வையிலும் பிரியமாயிருக்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். இந்த காலத்தில் இன்னும் அதிகமாய் தேவனை பற்றி கொள்ளுங்கள். தேவையில்லாதவற்றை உங்களை விட்டு அகற்றுங்கள். தேவையானவைகளை உங்களோடு கூட வைத்து கொள்ளுங்கள். அன்பும் ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையிலே நிலை பெற்றிருக்கட்டும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் தேவையில்லாததை எங்களை விட்டு அகற்ற ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். கசப்பும் கோபமும் எப்பொழுதும் எங்களுக்கு நன்மை அல்ல, தீமையே கொண்டு வருகிறது என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இவைகளிலிருந்து விடுபட்டு உமக்கு பிரியமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அனுபவிக்கும்படி அன்போடு ஐக்கியத்தோடு ஒருவருக்கொருவர் மன்னித்து உம்முடைய நன்மையை சுதந்தரித்துக் கொள்ள உதவி செய்யும். தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கசப்பும் கோபமும் உங்களை விட்டு நீங்கட்டும். ஆமேன்.